Jai Sairam, Jai Guru Devadatta. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமகா. சமர்த்த சத்குரு சீரடி சாய்பாபாவின் சரித்ராமிருதம் அத்தியாயம் 45. ஞானேஸ்வரி ஜரிகை துண்டு. பாபாவின் படத்தை ஹேமத் பந்திடம் கொடுத்து சென்ற அலி முகமது 9 வருடங்களுக்கு பிறகு ஹேமத் பந்தை பார்த்து அப்படம் எப்படி தன்னிடம் கிடைத்தது என்றும் எதற்காக ஹேமத் பந்திடம் கொடுக்கப்பட்டது என்றும் சொன்னார். ஒரு நாள் பம்பாயில் ஒரு வீதியில் போய்கொண்டிருக்கும் பொழுது பாபாவின் படத்தை ஒரு கடையில் இருந்து வாங்கி பாந்த்ரா வீட்டின் சுவற்றில் மாட்டி வைத்திருந்தார். பாபாவை மிகவும் விரும்பியதனால் தினமும் தரிசனம் செய்து கொண்டிருந்தார். பாபாவின் படத்தை ஹேமத் பந்திடம் கொடுப்பதற்கு 3 மாதங்களுக்கு முன்பு காலில் வீக்கம் ஏற்பட்டு அதற்கு ஆபரேஷன் செய்யப்பட்டு அவருடைய மைத்துனன் நூர் முகமது பீர்பாய் அவர்களது பம்பாய் வீட்டில் படுத்திருந்தார். 3 மாதங்களாக அவருடைய பாந்த்ரா வீடு பூட்டப்பட்டிருந்தது. அங்கு யாரும் வசிக்கவில்லை. ஆனால் சந்நியாசிகளின் படம் நிறைய மாட்டப்பட்டிருந்தது. நூர் முகமது பீர்பாயிடம் அப்துல் ரஹ்மான் என்ற சந்நியாசி படம் கிடைத்தது. அதை ஒரு போட்டோ எடுப்பவரிடம் எடுத்து சென்று பெரிய அளவில் போட்டோ எடுத்து அந்த போட்டோக்களை நண்பர் எல்லோருக்கும் கொடுத்தார். அலி முகமதிற்கும் ஒரு படம் கொடுக்கப்பட்டது. அவரும் அதை மற்ற சந்நியாசி படங்களுடன் பாந்த்ராவில் மாட்டி வைத்திருந்தார். அப்துல் ரகுமானின் சிஷ்யனான நூர் முகமது மிகவும் பெருமையுடன் ஒரு போட்டோவை தன் குருவிற்கு கொடுக்க அப்துல் ரகுமான் சந்நியாசிடம் சென்றார். திறந்த வெளியில் தர்பாரில் இருந்து அப்துல் ரகுமான் கோபத்துடன் நூர் முகமதை விரட்டியடித்தார். நூர் முகமதிற்கு ரொம்பவும் வருத்தம் உண்டாயிற்று. நிறைய பணம் செலவழித்தும் தன்னுடைய குருவின் கோபத்திற்கு ஆளாகிவிட்டோமே என்று வருத்தப்பட்டார். அவரது குருவிற்கு உருவ வழிபாடு பிடிக்காததால் தான் செய்த தவறை நூர் முகமது உணர்ந்து தன்னிடம் உள்ள போட்டோக்களை எல்லாம் கடலில் எறிந்து விட்டார். நண்பர்களுக்கு கொடுத்த படங்களையும் எரிந்துவிடச் செய்தார். இச்சமயத்தில் அலி முகமது நூர் முகமது வீட்டில் படுத்திருந்ததால் நூர் முகமது எல்லா சந்நியாசி படங்களையும் கடலில் எறிந்துவிட்டால் அலி முகமதின் உடல்நலம் தேறும் என்றும் சொன்னார். அதே மாதிரியாக தனது காரியதர்சியிடம் அலி முகமது சாவியை கொடுத்து பாந்த்ரா வீட்டில் உள்ள எல்லா சந்நியாசி படங்களையும் கடலில் எரியும்படி சொல்லி அனுப்பினார். பிறகு அலி முகமது 2 மாதங்கள் கழித்து உடம்பு தேறியவுடன் பாந்த்ரா வீட்டிற்கு சென்றார்.
அங்கு பாபாவின் படம் முன்போலவே மாட்டியிருந்ததை சுவற்றில் இருப்பதை பார்த்து ஆச்சரியம் அடைந்தார். அவருடைய காரியதர்சி மற்ற படங்களை எறிந்தவர் பாபாவின் படத்தை ஏன் தொடவில்லை என்று குழம்பினார். ஆனால் தன்னுடைய மைத்துனன் நூர் முகமது பார்த்தால் எறிந்து விடுவான் என்பதால் உடனே அப்படத்தை கழற்றி பீரோவில் வைத்தார். யாரிடம் கொடுத்தால் பத்திரமாக பாபாவின் படத்தை வைத்து காப்பாற்றுவார்கள் என்று யோஜனை செய்தபோது மௌலானா முசாவரை கேட்கும்படி மனதில் பாபாவே சொன்னதாக தோன்றியது. மௌலானாவை பார்த்து எல்லாவற்றையும் சொன்னார். தீவிரமாக யோஜனை செய்த பிறகு இருவரும் அண்ணா சாஹேப்பிற்கு கொடுத்தால் பத்திரமாக காப்பாற்றுவார் என்று தீர்மானித்து இருவரும் ஹேமந்த் பந்த் வீட்டிற்கு சென்று சரியான சமயத்தில் பாபாவின் படத்தை கொடுத்தார்கள். இக்கதையினால் பாபாவிற்கு நடந்தது, நடப்பது, நடக்கப் போவது எல்லாமே மிக நன்றாக அறிந்து பக்தர்களின் விருப்பங்களை சமயத்தில் எப்படி நிறைவேற்றுகிறார் என்று தெரிகிறதல்லவா? போர்வை திருடுதலும் ஞானேஸ்வரி வாசித்தலும். தேவ் தகானாவில் அதிகாரியாக இருந்தார். அவருக்கு ஞானேஸ்வரி என்கின்ற மராத்தி மொழிப்புரையான கீதையை படிக்க விருப்பம் கொண்டார். மற்ற புத்தகங்கள் எல்லாம் தினம்தோறும் ஒரு பாகம் படிக்க முடிந்தது. ஆனால் ஞானேஸ்வரி புத்தகத்தை வாசிக்க கையில் எடுத்தால் உடனே ஏதாவது தடங்களோ கஷ்டங்களோ உண்டாகி வாசிக்க முடியாமல் போய்விடும். 3 மாதம் லீவெடுத்துக்கொண்டு ஷீரடியில் தங்கினார். எவ்வளவு முயற்சி செய்த போதிலும் சில வார்த்தைகள் சில வரிகள் கூட ஞானேஸ்வரியில் படிக்க முடியாமல் திண்டாடினார். ஆக ஒரு முடிவுக்கு வந்தார். பாபா எப்பொழுது அனுகிரகம் செய்து வாசிக்க சொல்கின்றாரோ அப்போதே அதை படிக்க ஆரம்பிக்க வேண்டும் என்று முடிவு செய்தார். ஒரு நாள் சீரடியில் ஜோக் அவர்கள் ஞானேஸ்வரியை தேவ் படித்து வருகிறாரா என்று கேட்டார். தேவ் அதற்கு சொன்னார், எனக்கு படிக்க விருப்பம் இருந்தாலும் எவ்வளவு முயற்சி செய்தாலும் படிக்க ஏதாவது தடங்கல் வருகிறது. ஆக பாபா எப்பொழுது அனுமதி அளிக்கின்றாரோ அப்பொழுதே ஆரம்பிக்கப் போகின்றேன் என்றார். ஜோக் சொன்னார், அப்படியானால் அப்புத்தகத்தை பாபாவிடம் எடுத்து சென்று பாபாவிடம் கொடுத்து ஆசீர்வாதத்துடன் திரும்பவும் வாங்கி படிக்க ஆரம்பியுங்கள் என்று சொன்னார்.
பாபாவிற்கே எல்லாம் தெரியும், ஆதலால் அவ்வாறு செய்ய இஷ்டமில்லை என்று தேவ் சொன்னார். பிறகு பாபாவிடம் தேவ் சென்று 1 ரூபாய் தட்சணை கொடுத்து வணங்கினார். பாபா 20 ரூபாய் தட்சணை கேட்டார். தேவும் கொடுத்தார். அன்று இரவு தேவ் பாலாகிராம் என்பவரை சந்தித்து எப்படி பாபாவின் ஆசீர்வாதத்தை அவர் பெற்றார் என்று வினவினார். பாலகிராம் அடுத்த நாள் சொல்வதாக சொல்லிவிட்டார். அடுத்த நாள் காலை பாபாவின் தரிசனத்திற்கு போனபோது பாபா 20 ரூபாய் தட்சணை கேட்டார். தேவும் அவ்வாறே கொடுத்தார். மசூதியில் கூட்டம் அதிகமாக இருந்ததால் தேவ் மூலையில் உட்கார்ந்து மௌனமாக இருந்தார். ஆனால் பாபா அவரை அருகில் வந்து அமரச் செய்தார். பகலாரத்தி முடிந்து எல்லோரும் கலைந்து சென்றவுடன் தேவ் மறுபடியும் பாலகிராமை பார்த்து அவரது அனுபவத்தை விசாரித்தார். பாலகிராம் பதில் சொல்வதற்கு முன்பாக சந்துரு என்கின்ற குஷ்டரோக நோய் உள்ள பாபாவின் பக்தர் தேவிடம் வந்து பாபா அவரை கூப்பிடுவதாக சொன்னார். தேவ் பாபாவிடம் சென்றவுடன் யாரிடம் எதை பற்றி பேசிக்கொண்டிருந்தாய் என்று பாபா கேட்டார். தேவ் தான் பாலாகிராமிடம் பாபாவின் புகழை விசாரித்ததாக சொன்னார். பாபா மறுபடியும் 25 ரூபாய் தட்சணை கேட்டார். தேவும் கொடுத்தார். பிறகு பாபா மசூதியின் உட்புறம் தேவை அழைத்து சென்று கம்பத்தில் சாய்ந்து உட்கார்ந்து, நீ என்னுடைய போர்வையை திருடிவிட்டாய் என்று குற்றம் சாட்டினார். தேவ் பயந்து தனக்கு ஒன்றும் தெரியாது என்றார். பாபா அவரை தேடச் சொன்னார். தேவ் தேடி பார்த்தும் ஒரு போர்வையும் காணவில்லை. பாபாவிற்கு கோபம் வந்து, இங்கு யாருமே இல்லை, நீதான் திருடன், நரைத்த தலையை உடையவன், நீ திருடுவதற்கே இங்கு வந்தாய் என்றார். பாபா கோபத்தினால் கண்கள் சிவக்க எல்லாவித வார்த்தைகளையும் கொட்டி தீர்த்தார். தேவ் மௌனமாக நின்று தனக்கு உதயம் கிடைக்கும் போல தெரிகிறது என்று நினைத்தார். பாபா 1 மணி நேரத்திற்கு பிறகு தேவை வாடாவிற்கு திரும்பச் சொன்னார். வாடாவிற்கு திரும்பி வந்து ஜோக்கிடம் நடந்தவற்றையெல்லாம் தேவ் விசாரித்தார். சிறிது நேரத்தில் பாபா எல்லோரையும் தேவ் உட்பட மசூதிக்கு வரச் சொன்னார். தேவிடம் தான் கடுமையாக நடந்து கொண்டதாகவும் அவர் மனதை ரொம்பவும் வாட்டியிருக்கும் என்பதனையும், ஆனால் அவர் திருடிவிட்டதால் எதுவும் பேச முடியவில்லை என்றும் பாபா சொன்னார். பாபா மறுபடியும் தேவை 12 ரூபாய் தட்சணை கேட்டார். தேவ் 12 ரூபாய் சேகரித்து கொடுத்து வணங்கினார். பிறகு பாபா சொன்னார், இனி பயம் இல்லாமல் ஞானேஸ்வரியை தினமும் வாசித்து வா. வாடாவில் போய் உட்கார். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாகம் படி. அவ்வாறு படிக்கும் பொழுது வாசித்ததை எல்லோருக்கும் புரியும்படியும் சொல். பொன்னால் இழைக்கப்பட்ட வஸ்திரத்தை கொடுக்க நான் இங்கு காத்திருக்கிறேன். அப்படி இருக்க மற்றவர்களிடம் சென்று ஏன் திருடுகிறாய்?
ஏன் திருடும் பழக்கம் உண்டாக்கிக் கொண்டாய் என்றார். ஞானேஸ்வரியை படிக்க அனுகிரகம் கிடைத்ததால் தேவிற்கு ரொம்பவும் சந்தோஷமாகியது. எது வேண்டுமோ அது கிடைத்துவிட்டதை நினைத்து மறுபடியும் பாபாவிடம் வணங்கி தான் ஒரு குழந்தை என்றும் முழுக்க முழுக்க சரணாகதி அடைந்திருப்பதாகவும் வாசிக்க அவர்தான் அருள் புரிய வேண்டும் என்றும் கெஞ்சினார். போர்வையை திருடுவது என்பதை தேவ் உணர்ந்தார். பாபாவை பற்றி பாலாகிராமிடம் விசாரித்ததுதான் போர்வையை திருடுவது. பாபாவே பதில் சொல்ல காத்திருக்கும் போது தான் அவ்வாறு ஏசினார். தேவ் அந்த வசவுகளை புஷ்பங்களாகவும் ஆசீர்வாதமாகவும் ஏற்றுக்கொண்டு நிறைந்த மனதுடன் வீட்டிற்கு திரும்பினார். பாபா வாசிக்கும்படி உத்தரவு கொடுத்து அதோடு நிறுத்தாமல் ஒரு வருடத்திற்குள் தேவின் வீட்டிற்கு சென்று வாசிப்பதின் முன்னேற்றத்தை விசாரித்தார். 2 நாள் 4வது மாதம் 1914 வியாழக்கிழமையன்று அதிகாலையில் ஒரு கனவில் தோன்றி, போதி, அதாவது ஞானேஸ்வரி புரிகின்றதா என்று வினவினார். தேவ் இல்லை என்று சொன்னார். பாபா அப்படியென்றால் எப்பொழுது புரிந்து கொள்ளப் போகின்றாய் என்றார். தேவ், நீங்கள் உங்கள் ஆசீர்வாதத்தை பொழிந்தால் அல்லாமல் புரிவது கஷ்டம் என்றார். பாபா, நீ படிக்கும்போது ரொம்பவும் அவசரப்படுகின்றாய். என் எதிரில் உட்கார்ந்தபடி படி. எதை படிப்பது என்று தேவ் கேட்டார். பாபா அத்தியாத்மீக ராமாயணத்தை படி என்றார். தேவ் புத்தகத்தை கொண்டு வர போனதாக நினைத்த போது விழிப்படைந்தார். கண்களை திறந்து பார்த்து மிக்க பரவசம் அடைந்து ஆனந்தம் அடைந்தார். காகா சாஹிப் தீட்சிதர் தகானாவில் இருந்து பிளேக் நோயிற்கு பயந்து வேறு இடத்திற்கு மாற்றிக்கொண்டார். அந்த வீட்டின் சொந்தக்காரரான ராஜீவின் கடைசி பையன் திடீரென்று அசௌகரியம் அடைந்தான். ராஜுவின் பெரிய மகன் தீட்சிதர் வீட்டிற்கு சென்று தீட்சிதரின் பெரிய சகோதரரான டாக்டரிடம் மருந்து கேட்க வந்தான். ஆனால் அப்பொழுது டாக்டர் வெளியே சென்று இருந்ததால் தீட்சிதரிடம் சொல்லி ஏதாவது மருந்து கொடுக்கும்படி வேண்டினார். தீட்சிதர் தன்னிடம் மருந்து ஒன்றும் இல்லை என்று சொல்லி, ஆனால் பாபாவின் உதியை கொடுப்பதாகவும் அதுவே பையனை அபாயத்தில் இருந்து காப்பாற்றும் என்றும் சொன்னார். அம்மாதிரியாகவே பாபாவின் உதியை பையனுக்கு தடவிய போது அபாயம் நீங்கி சௌகரியம் அடைந்தான். பாபாவின் உதியின் மகிமையே மகிமை. குரு கடாட்சம் பரிபூர்ணம். இவ்வத்தியாயத்தின் தத்துவ உட்கருத்து.
நான் சீரடி மற்றும் எல்லா இடங்களிலும் வாழ்கின்றேன். நான் உருவமற்றவன் மற்றும் உருவமுடையவன். இந்த கலியுகத்தின் மிகச்சிறந்த பாதுகாப்பு கடவுளின் திருநாமம். இந்த திருநாமம் பாவங்களில் உழன்று கீழே விழுந்தவர்களையும் கஷ்டங்களின் கொடுமையில் சிக்கித் தவிப்பவர்களையும் காப்பாற்றும். எனது பெயரை எளிமையாக எப்போதும் நினைப்பதால் வாயால் பேசப்பட்ட மற்றும் காதால் கேட்கப்பட்ட அனைத்து பாவங்களும் விலகிவிடும். மன தூய்மையின்றி ஆன்மீகத்தில் மேற்கொள்ளும் அனைத்து முயற்சிகளும் பயனற்ற மற்றும் போலியான நடிப்பாகும். மன தூய்மை மிகவும் அவசியம் தேவை. அகம்பாவமின்மை மற்றும் பணிவு என்ற இடத்தில் ஆன்மீக செடி சத்தமின்றி அமைதியாக வளர்ந்து மலரும். எனது வாழ்க்கை, நல்ல பணிகள், எனது கதைகள், எனது தெய்வீக அற்புதங்கள் மற்றும் லீலைகள் ஆகியவற்றை யார் ஒருவர் பாடினாலும் படித்தாலும் அவர்களுக்கு எல்லையில்லாத சந்தோஷத்தையும் மற்றும் மன திருப்தியையும் செல்வங்களையும் அளிப்பேன். அவர்களை யமனின் பிடியிலிருந்து காப்பாற்றுவேன் என்றார் பாபா. ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய்.